அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று ஸ்ரீ மகா சங்கடஹர சதுர்த்தி. விநாயகருக்கு பிடித்த இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், நீங்கள் கேட்டதை உடனே கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவருக்கு மிகவும் பிடித்த ஒரு தீபத்தை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மகா சங்கடஹர சதுர்த்தி. நான் இதை நிறைய பதிவு நான் இது சார்பாக கொடுத்துருக்கிறேன். இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் ரொம்ப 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 எளிமையானவர். நான் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நம்ம மஞ்சள்ல விநாயகரை பிடிக்கலாம், களிமண்ணுல விநாயகரை பிடிக்கலாம், எதுல பிடிச்சாலும் விநாயகர் வந்துடுவார். அதனால இவர் வந்து ரொம்ப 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 எளிமையான கடவுள் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய வேள்விகள், யாகங்கள் இதெல்லாம் நடத்துறவங்க கூட முதல்ல விநாயகரை வழிபட்டுட்டு இப்போ நாங்க நடத்தக்கூடிய இந்த யாகம் எந்த ஒரு தங்கு தடையின்றியும் இந்த யாகம் வந்து நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு முதல்ல விநாயகரை வழிபட்ட பிறகுதான் அதற்கு அடுத்து அவங்க வந்து யாகங்களோ வேள்விகளோ செய்வாங்க. அப்படி முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். அவருக்கு மிகவும் உகந்த நாள் அப்படின்னா இந்த சங்கடகர சதுர்த்தி. பௌர்ணமி முடிந்து நான்காவது நாட்கள் நம்மளுக்கு சங்கடகர சதுர்த்தி வரும். மாதம் மாதம் தான் சங்கடகர சதுர்த்தி வருது. இந்த மாதம் அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த விநாயகர் சதுர்த்தி வருவதற்கு முன்பாக வரக்கூடிய சதுர்த்தி வந்து தேய்பிறை சதுர்த்தி வந்து சங்கடகர சதுர்த்தியாக, அதாவது மகா சங்கடகர சதுர்த்தியாக நாம விநாயகரை வழிபாடு செய்யக்கூடியது. வருடத்துல பனிரெண்டு சங்கடகர சதுர்த்திகள் வந்தாலும் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்றாவது நாம வந்து விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டோம் அப்படின்னா மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய சதுர்த்தி அன்று நாம வழிபடாவிட்டாலும் இந்த ஒரு சங்கடகர சதுர்த்தியில விநாயகரை வழிபட்டோம் அப்படின்னா வருடம் முழுவதும் வழிபட்ட பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த வழிபாட்டை செய்ய முடியாதா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். ரொம்ப எளிமையா நம்ம வீட்டுல எப்படி இந்த வழிபாட்டை செய்வது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானின் திருவுருவப்படம் இருந்தது அப்படின்னா நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா பால் கொண்டாவது அபிஷேகம் செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். அம்மா நாங்க விக்கிரகம் வச்சிருக்கிறோம், ஆனா அபிஷேகம் செய்யக்கூடிய விக்கிரகம் கிடையாது, நாங்க வந்து வெள்ளருக்கத்துல விநாயகர் வச்சிருக்கிறோம் அப்படின்னாலும் பரவாயில்ல. எந்த விநாயகர் வச்சிருக்கிறீங்களோ அதற்கு வந்து நல்ல அலங்காரம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையோடு இந்த சங்கடகர சதுர்த்தி வரக்கூடிய காரணத்தினால முருகப்பெருமானுக்கும் விநாயகர் பெருமானுக்கும் பிடித்த சிகப்பு நிற மலர்களால நாம அவரை அலங்காரம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். உதாரணத்திற்கு செவ்வரளி பூக்கள், அதே மாதிரி செம்பருத்தி பூ, இந்த மாதிரி சிகப்பு நிற மலர்களால நீங்க விநாயகரை நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. அலங்காரம் பண்ணிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தீபம். இந்த தீபம் தான் விநாயகருக்கு பிடித்த ஒரு தீபத்தை நான் ஏத்த சொல்லியிருக்கிறேன். அப்படி என்னம்மா விநாயகருக்கு பிடித்த தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெட்டி வேர் தீபம். இது ரொம்ப பிடிக்கும் விநாயகருக்கு. நம்மளுடைய பொதுவாகவே விநாயகரை வழிபட்டோம்னா நம்ம வீட்டுல தடைப்பட்ட காரியங்கள், சுப காரியங்கள் அனைத்தும் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த வெட்டிவேர் இருக்கக்கூடிய இடத்தில் வந்து வெற்றியை மட்டும்தான் கொடுக்கும். இந்த வெட்டிவேர் விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. அப்படி இந்த வெட்டி வேற ஏதாவது ஒன் ஏதாவது ஒரு இது மட்டும் எடுத்துக்கோங்க. அதுல வந்து நீங்க இரண்டு மண் அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அதுல நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டுக்கோங்க. இந்த வெட்டி வேரை வந்து அந்த பஞ்சு திரியில நல்லா திரிச்சு அந்த ஒரு தீபத்தை வந்து நீங்க ஏத்திருங்க. இத வந்து கோவில்லையும் ஏத்தலாம், வீட்லயும் ஏத்தலாம். நிறைய பேர் வீட்டுல இந்த வெட்டிவேர் தீபத்தை ஏத்தலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. அப்படி கிடையாதுங்க. இந்த வெட்டிவேர் இருக்கக்கூடிய இடத்துல தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் எதுவும் இருக்காது அப்படிங்கிறது ஐதீகம். இந்த வெட்டிவேர் எங்கெல்லாம் இருக்குதோ அங்க காரிய தடைகள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். அதனால இந்த வெட்டிவேர் தீபம் வீட்லயும் நீங்க தாராளமா ஏத்தலாம், கோவில்கள்லையும் நீங்க இந்த தீபத்தை வந்து ஏத்தலாம். நெய்வேத்தியமாக கொழுக்கட்டை, சுண்டல், சர்க்கரை பொங்கல் அப்படின்னு உங்களுக்கு எது வசதியா இருக்குதோ அதை வந்து நீங்க நெய்வேத்தியமா வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை பாராயணம் பண்ணுங்க. ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிவிட்டு விநாயகர் பெருமானின் மூல மந்திரத்தையும் சொல்லி இந்த விநாயகர்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் எதுவும் அதை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்போ இப்போ நான் சூட்சமான ஒரு விநாயகரை வச்சு வழிபாடு செய்ய சொல்லிடுறேன். இப்போ ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதுல மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வச்சுக்கோங்க. விநாயகர் பிடிச்சு வச்சுட்டு அதற்கு வந்து அருகம்புல் சாத்திக்கோங்க, குங்குமம் வச்சுக்கோங்க, பூக்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த விநாயகருக்கு ஓம் கம் கணபதியே போற்றி, ஓம் கம் கணபதியே போற்றி அப்படின்னு நூத்தி எட்டு முறை சொல்லி குங்குமத்தால, அச்சதையால, பூக்களால உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதுல வந்து அர்ச்சனை செய்து கொண்டு அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் பெருமானுக்கும் தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க இது இன்னைக்கு ஃபுல் டே அது அப்படியே இருக்கட்டும். இந்த மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அது வந்து அப்படியே இருக்கட்டும். நாளை புதன்கிழமையில காலையில குளிச்சுட்டு அந்த விநாயகர் மஞ்சள்ல பிடிச்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த விநாயகரை கொஞ்சமா தண்ணியில கரைச்சி உங்க வீட்டுல முன்வாசல், பின்வாசல், கிச்சன், பாத்ரூம் எல்லா இடத்துலையும் இண்டு இடுக்கு மூளை முடுக்கு எல்லா இடத்துலையும் அதை தெளிச்சு விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய மஞ்சளை பெண்கள் வந்து குளிக்கிறதுக்கு நீங்க அந்த மஞ்சளை தேய்ச்சி குளிக்கிறதுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு நீங்க இன்றைய தினம் வழிபட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் நினைத்ததை விநாயகர் பெருமான் கொடுப்பார். வெட்டிவேர் தீபத்தை ஏற்றி வச்சு நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பணத்தடை, காரியத்தடை அனைத்தையும் நீக்கி முன்னேற்றத்தையும் செல்வச் செழிப்பையும் ஏற்படுத்துவார். இந்த இரண்டும் இன்று மாலை ஆறு மணிக்கு மேல எட்டு முப்பது மணி வரைக்கும் இந்த வழிபாட்டை நீங்க தாராளமாக செய்யலாம். இந்த வழிபாட்டை எல்லாம் நிறைவு செய்த பிறகு வெளியில வந்து நிலவையும் சந்திரனையும் நீங்க தரிசனம் செய்யணும். செய்த பிறகு விரதம் இருக்கக்கூடியவர்கள் நீங்க விநாயகருக்கு நெய்வேத்தியமாக என்ன வச்சீங்களோ அதையே பிரசாதமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இப்படி ரொம்ப எளிமையாக விநாயகரை இன்று மாலை நேரத்துல வழிபாடு செய்யுங்கள். நீங்க இந்த பதிவை ரொம்ப லேட்டா தான் பாக்குறீங்க, நான் வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சுமா, நான் வந்து மறுநாள் தான் பாக்குறேன் அப்படிங்கிறவங்க கூட விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த வழிபாட்டை நீங்க தாராளமாக செய்து கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப எளிமையாக இந்த வழிபாட்டை செய்யுங்கள். விநாயகர் நீங்க வேண்டிய அனைத்தையும் கொடுப்பார். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வினைகளை வேரோடு அறுப்பவர் தான் விநாயகர் பெருமான். நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பார். நம்ம என்ன கேட்டாலும் அதை விநாயகர் பெருமான் மனமுகந்து நம்மளுடைய வேண்டுதல்களை ஏற்றுக்கொள்வார். கண்டிப்பா இந்த நாளை தவற விடாதீர்கள். எக்காரணத்தை கொண்டும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்காவது சென்று இரண்டு தீபங்கள் ஏற்றி விநாயகரை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் விநாயகர் பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.